மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டம் அதிமுக எம்ஜிஆர் இளைஞர் அணி மற்றும் சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாம் கோவை சங்கனூரில் அமைந்துள்ள ஆர் கே திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கு இணங்க அதிமுக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடாவுமான எஸ் பி வேலுமணி வழிகாட்டுதலின்படி கோவை வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன் ஆலோசனையின்படி மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் ஜே ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மேற்படி முகாமினை எம்ஜிஆர் இளைஞரணி கோவை மாநகர் மாவட்ட தலைவர் கோவை குட்டி என்கின்ற கண்ணுசாமி ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் சங்கனூர் பகுதி கழக செயலாளர் வெண்தாமரை பாலு, முப்பத்தி இரண்டாவது வார்டு செயலாளர்கள் அம்மன் பாபு மற்றும் பூபதி ஆகியோர் வரவேற்புரை வழங்கினார். மருத்துவ முகாமினை இளைஞரணி மாநகர் மாவட்ட செயலாளர் மற்றும் கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கே ஆர் ஜெயராமன் துவக்கி வைத்தார். கோவை மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் பிரபாகரன், மருத்துவ அணி மாவட்ட செயலாளர் கணேசன், மருத்துவ அணி மாவட்ட தலைவர் பாரதிமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் கண் பரிசோதனை, சர்க்கரை நோய் பரிசோதனை மற்றும் பல் மருத்துவ பரிசோதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் இளைஞரணி மாவட்ட நிர்வாகிகள், சங்கனூர் பகுதி வார்டு செயலாளர்கள் மற்றும் சார்பணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இளைஞரணி பகுதி செயலாளர் பிரபாகரன் நன்றியுரை வழங்கினார். இறுதியில் முகாமில் பங்கேற்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறு சுவை உணவு வழங்கப்பட்டது.